ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
சமுதாயத்திற்கான பணிகளை விண்வெளி செய்யுது அப்படின்னா அது இந்தியா பண்ணியிருக்கு. அதை தாண்டி விண்வெளியிலையும் கூட நிலவுக்கும் செவ்வாய்க்கும் போவதிலும் கூட நம்ம உலகத்துக்கே முன்னுதாரணமாக சிக்கனமாக கூட செய்ய முடியும் அப்படின்னு எடுத்து காமிச்சிருக்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து நமக்கு திரும்ப நிறைய வாய்ப்புகள் வருவதற்கான வாய் இருக்குது. செவ்வாய் கிரகம் அடுத்த கட்டமாக மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சர்வதேச நாடுகள் சேர்ந்து ஒரு சர்வதேச விண்வெளி மையம் அப்படிங்கிறது பூமிக்கு சுற்றிறதை தாண்டி நிலவிலும் நிலவை தாண்டி அடுத்து செவ்வாயிலும் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில்
திருச்சியில் நர்சிங் கல்லூரி துவக்க விழா நடந்தது. இதில் ISRO விஞ்ஞானி MylswamyAnnadurai, அமைச்சர் நேரு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கல்வி கல்வி தான் முக்கியமான ஒரு சொல்லிட்டு கல்வியில் நாம் படிக்கும் பொழுது, நம்ம தாய்மொழியில் படிக்கும் பொழுது நம்ம சிறப்பாக வர முடியும். அப்படி ப வரும் பொழுது நம்ம உயர்கட்டம் கல்வி கற்கும் பொழுது ஆங்கிலத்திலும் தொய்வு இல்லாமல் போகணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கல்வி வகையில் தமிழகம் உலக அளவில் க கல்வி வளர கொடுத்து உலக அளவில் தேவையான பல வேலை வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிட்டு இருக்குது. அதை வாய்ப்பு உருவாக்கணும். அது வந்து அதை வந்து என்ன முன்னிறுத்தி நான் காமிச்சேன். நான் வந்து மாட்டுக்கொட்டையில் என்னுடைய ஆரம்ப புள்ளி ஆரம்பிச்சிருந்தாலும் கூட கல்லூரி அல்லது இந்திய விண்வெளிக்காக போகும் பொழுது அந்த ஆரம்ப கட்டம் எந்த இடத்து தடையாகவே இருக்கவே இல்லை. அதை எடுத்து நம்ம சிறப்பாக செஞ்சுருக்கிறோம். அது இல்லாமல் இப்போ நிறைய வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு. விண்வெளித்துறையிலே பார்த்திங்கன்னா கூட உலகளவில் நம்ம வந்து அதிகமாக சமுதாயத்திற்கான பணிகளை விண்வெளி செய்யுது அப்படின்னா அது இந்தியா பண்ணியிருக்கு. அதை தாண்டி விண்வெளியிலையும் கூட நிலவுக்கும் செவ்வாய்க்கும் போவதிலும் கூட நம்ம உலகத்துக்கே முன்னுதாரணமாக சிக்கனமாக கூட செய்ய முடியும் அப்படின்னு எடுத்து காமிச்சிருக்கிறோம். இதெல்லாம் சேர்ந்து நமக்கு திரும்ப நிறைய வாய்ப்புகள் வருவதற்கான வாய் இருக்குது. அதை மாணவர்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அதை சரியாக கொண்டு போக முடியும். அதாவது ஒரு இன்ஜினியராக வரக்கூடிய ஒருத்தர் வந்து மருத்துவத்திற்கும் கூட எப்படி உபயோகப்படு உபயோகமாக இருக்க முடியும் இன்றைய இன்றைய காலகட்டங்களில். அதை விண்வெளியும் இருக்கலாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய இயந்திர மனித இயந்திர ரொபோட்டிக் சர்ஜரி அப்படிம்பாங்க, அதை எப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய ஓய்வு காலங்களோடு நான் பணிபுரிகிறேன் அப்படிங்கிற பொழுது இளைஞர்கள் நிறைய செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நாம் சொ சொல்ல முயன்றிருக்கிறோம். அது மாணவர்கள் சரியாக எடுத்துகிட்டு போயிருக்கான்னு நினைக்கிறேன். சூரிய மண்டலத்தில் வந்து பூமிக்கு அடுத்து ஒரு கிரகத்தில் வந்து மனிதன் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு பட்சம் இருக்கும் பொழுது அது வந்து செவ்வாய் கிரகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது சீதோஷ நிலை கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் நீர் இருப்பதும் அங்கே வந்து ஒரு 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 மாதிரியான வளிமண்டலம் இருக்குது. அந்த வளிமண்டலத்தை வச்சு நம்ம உருவாக்கி கொண்டு இருக்க முடியும் அப்படிங்கிற வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் கிரகம் அடுத்த கட்டமாக மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நோக்கி நம்ம சிக்கனமாக கூட நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போக முடியும் அப்படின்னு நம்ம முன்னிறுத்தி காமிச்சது வந்து இன்னொரு படிப்பனையாக இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து சர்வதேச நாடுகள் சேர்ந்து ஒரு சர்வதேச விண்வெளி மையம் அப்படிங்கிறது பூமிக்கு சுற்றிறதை தாண்டி நிலவிலும் நிலவை தாண்டி அடுத்து செவ்வாயிலும் போவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதில் இந்தியர்களும் பணிபுரிவதற்கான ஒரு தர தளத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கிறோம். வா வான் இயல் அப்படிங்கிறது வந்து ஒன்று நம்ம இங்கிருந்தே பார்த்து அதை புரிஞ்சுக்கிறது, அதனுடைய வேகம், அதனுடைய மாற்றங்கள், அதை நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறது, அதனுடைய கோள்களினுடைய இடத்தை புரிஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு ஒரு காலத்தில் இது பஞ்சாங்கம் அப்படிங்கிற அது மாதிரி தான் உருவாக்கு உருவா உருவ உருவாக்குனாங்க, இல்லைன்னு இல்லை. அது ஒன்று. இன்னொன்று வந்து அங் இங்கிருந்து நம்ம பார்த்தாலும் அங்கே போய் நாம் என்னென்னு சொல்கிறோம். ரெண்டு ரெண்டு வகையில் நாம் பா பார்க்க முயற்சி பண்ணுறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம தொலை தூரத்தில் பேசுகிறது வேறு, பக்கத்தில் பெரிய அது மாதிரி ரெண்டு வகையில் வருது. இப்போது அந்த வகையில் ஒரு காலத்தில் ஏன்னா அறிவியல் நோக்கிய மனப்பான்மை அப்படிங்கிறது நமக்கு இருக்கிறத வச்சு எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறதும் வருது. இப்போ அப்போ வந்து ஒரு காலத்தில் போ இங்கிருந்து நிலவாய்க்கு போவதற்கான வாய்ப்பு இல்லாத காலமாக இருந்தாலும் கூட இங்கிருந்து நாம் நல்லா பார்க்க முடியும் அப்படிங்கிறதுல அதை வச்சு பண்ணாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனுடைய அடுத்த குறியாகத்தான் ரிமோட் சென்சிங் அப்படிங்கிறது அதே மாதிரி தான். நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் பார்க்குறோம், அப்புறம் அந்த இடத்துல இறங்கி பார்க்குறோம். அந்த நோக்கி படிப்படியாக படிப்படியாக அறிவியலினுடைய முன்னேற்றங்கள் இருக்குது. அதனால் பழைய காலத்திலும் அறிவியல் இருந்துச்சு, அதனுடைய அடுத்த பரிணாமம் இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு நம்ம போய் நம்ம வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னாலும் கூட செவ்வாய் கிரகத்துக்கு சுற்றி விண்கலம் போகும் பொழுது இங்கிருந்து நாம் அனுப்பக்கூடிய கட்டளைகள் அங்கே போய் சேர்க்க இருபது நிமிஷம் ஆகும். அங்கிருந்து அது என்ன இருக்குன்னு சொல்லி திரும்பி வர்றதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் இடைவெளியில் அதை நாம் வந்து மற்ற செயற்கைக்கோள்களை மாதிரி நம்ம பணியில் வச்சிருக்க முடியாது. அதுக்கு வந்து கண்டிப்பாக செயற்கை நுண்ணறிவுங்கிறத அது புகுத்தி புகுத்தி ஆகணும். அப்போ அது அதை பண்ணினதுனால தான் நம்ம வந்து அதை செஞ்ச நாம் அப்போ ஏன்னா இந்த செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது விண்வெளித்துறையில் வந்து மிகவும் முக்கியமானது. ஆனால் பல இது அது கணினிக்கான மொழிகள் முதல் கண்டுபிடிக்கப்பட்டது விண்வெளித்துறையில் தான், லேசர் கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது முதலில் தான். அதே மாதிரி சூரிய மின் மின்சக்தி அப்படிங்கிறது தேவை. எப்படி இது மாதிரி பல பல இது வந்து முதல் முறையாக விண்வெளிக்கு தேவை அப்படிங்கிற கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய அடுத்த பரிணாமம் தான் நாம் வந்து பார்க்குறோம். அந்த வகையில் ஏஐ அப்படிங்கிறது அடுத்த பரிணாமத்தை நோக்கி போயிட்டு இருக்குது மனிதர்களுக்காக. ஆனால் முதல்லயே விண்வெளித்துறையில் அதனுடைய பணிகள் ஆரம்பிச்சிருக்கு.